அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கான பல்வேறு சந்தர்ப்பங்களை நாம் எல்லாம் தொடர்ந்து பெற்று வருகிறோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நம்முடைய இந்த மார்க்கத்தில் இரண்டு பெருநாட்களை நமக்கு வழங்கியிருக்கின்றான். ஒன்று ஈகை திருநாள் எனப்படும் நோன்பு பெருநாள், இன்னொன்று தியாக திருநாள் எனப்படும் ஹஜ் பெருநாள். இந்த இரண்டு பெருநாட்கள் தொடர்பாக பல்வேறு செய்திகளை மார்க்க அடிப்படையில் நாம் மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் தொடர்ந்து பலரிடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு கேள்வியாக, பிரதானமான ஒரு கேள்வியாக இருப்பது என்று சொன்னால், இது போன்ற பெருநாள் தினங்களில் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ளுதல் என்கிற அடிப்படையில் ஈத் முபாரக் சொல்லிக் கொள்வது தொடர்பான ஒரு கேள்வி தொடர்ந்து பலரிடமிருந்து வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அது தொடர்பான ஒரு தெளிவான மார்க்க விளக்கம் தேவை என்கிற ஒரு நிலையில்தான் இந்த பதிவு சமர்ப்பிக்கப்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, இப்படி ஈத் முபாரக் என்று பெருநாள் தினத்தில் வாழ்த்து செய்தியாக பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு நடைமுறைக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் உண்டா? ஈத் முபாரக் என்றால் என்ன? இதற்கு மார்க்கத்தில் எப்படி ஆதாரம் சொல்லப்படுகிறது? தர்க்க ரீதியாக இது ஒரு சரியான நடைமுறையா என்று பல்வேறு செய்திகள் இதில் அடங்கியிருப்பதை நாம் பார்க்கிறோம். முதலில் இது மார்க்கம் சம்பந்தப்பட்ட ஒரு அம்சமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. ஒருவரை ஒருவர் சந்தித்தால் எப்படி சலாம் சொல்லிக் கொள்ளுகிறோமோ அதே போன்று இந்த பெருநாள் தினத்தில் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது அல்லது தொலைபேசியில் அழைத்து விசாரிக்கும் பொழுது முதன்மையாக இவர்கள் சொல்லுவது ஈது முபாரக் என்கிற இந்த வாசகத்தை தான். இதை மார்க்கமாக இப்படி ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக் கொள்வது நன்மைக்குரிய காரியமாக எந்த அளவிற்கு என்று சொன்னால் இது ஒரு சுன்னத் என்கிற அளவிற்கெல்லாம் பார்க்கப்படக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதால் மார்க்க அம்சமாக செய்யப்படக்கூடிய இந்த காரியத்தோடு மார்க்கத்திற்கு சம்பந்தம் இருக்கிறதா என்பதை முதலில் நாம் தெரிந்து கொண்டு பிறகு அடுத்தடுத்த விஷயங்களுக்குள் நுழைவோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மார்க்க அம்சமாக ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றால் அதை செய்வதால் அல்லாஹ்விடத்தில் நன்மை கிடைக்கும், அவனுடைய தூதருடைய விஷயத்தில் அது சிறப்பான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் என்று ஒருவர் நம்புவதாக இருந்தால் அதற்குரிய முறையான ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அந்த வகையில் திருக்குரானிலோ அல்லது ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலோ இது போன்ற பெருநாள் தினங்களில் ஈத் முபாரக் என்ற பெயரில் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ளுதல் என்பதற்கான எந்த ஒரு ஆதாரத்தையும் நாம் இதுவரை காணவில்லை.
ஏன் இதை முதலில் சமர்ப்பிக்கிறோம் என்று சொன்னால், இது ஒரு மார்க்க அனுஷ்டானம், இதை செய்வது சுன்னத், இதனால் நன்மை கிடைக்கும் என்று நம்புவதால் மார்க்கத்தில் இதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்று தேடி பார்த்தால் திருக்குரானிலோ ஆதாரபூர்வமான நபிமொழிகளிலோ இப்படி ஈது முபாரக் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்திற்கு ஆதாரம் இல்லை. இன்னும் தெளிவாக சொல்லுவதாக இருந்தால் ஈத் முபாரக் என்கிற இந்த இரண்டு சொற்களை கொண்ட ஒரு வாக்கியம் குரானிலோ ஹதீஸிலோ இடம்பெறவே இல்லை. இதுவே இந்த வாசகத்தை சொல்லுவதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதற்கு போதுமான ஆதாரம். அடுத்ததாக இதற்கு என்ன அர்த்தம், அதை நாம் விளங்கி கொண்டாலே இது ஒரு தேவையற்ற ஒரு பரிமாற்றம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஈத் என்று சொன்னால் கொண்டாட்டம், பண்டிகை, திருவிழா, திருநாள் என்பது போன்ற அர்த்தங்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல். முபாரக் என்றால் நிறைய, அதிகமான அப்படிங்கிற மாதிரியான கருத்துல உள்ள வார்த்தை. ஈத் முபாரக் என்று சொன்னால் நிறைய பண்டிகை, நிறைய பெருநாள், அதிகமான கொண்டாட்டம் அப்படிங்கிற ஒரு வாசகம் தான். ஒருவரை பார்த்து ஒருவர் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கலாம், சலாம் சொல்லலாம், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும்னு சொல்லலாம். இப்படியெல்லாம் சொல்லாமல் நிறைய பண்டிகை, ஒருவர் இன்னொருவரை பார்த்து நிறைய பண்டிகை, நிறைய பண்டிகை, இப்படி ஒரு வாசகத்தை பரிமாறுவது அர்த்த ரீதியாக தர்க்க ரீதியாக அறிவுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கிறதா? இஸ்லாத்திலே நிறைய பண்டிகைகளே இல்லை. ஒன்று நோன்பு பெருநாள், இன்னொன்று ஹஜ்ஜு பெருநாள். இரண்டே இரண்டு பண்டிகைகளை தான் இஸ்லாம் நமக்கு வழங்கி இருக்கிறது. அதற்கு மாற்றமாக நிறைய பண்டிகைகள் என்று சொல்லுவதும் இஸ்லாமிய அடிப்படைக்கு எதிரானது. முதலில் ஈது முபாரக் சொல்வதற்கு இஸ்லாத்தில் ஆதாரம் இல்லை. இரண்டாவது, இஸ்லாத்தில் இருப்பதோ இரண்டு பண்டிகைகள், இந்த வார்த்தையின் பொருளோ நிறைய பண்டிகை என்பது. அந்த வகையிலும் இது இஸ்லாத்தோடு மோதக்கூடியதாக, இஸ்லாமிய அடிப்படை கருத்துக்கு முரண்படக்கூடியதாக இருக்கிறது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் சிலர் நடுநிலைமையாக ஈது முபாரக் குரான்லேயோ ஹதீஸ்லேயோ இல்லைங்கிறது கரெக்டு தான், நாம நமக்கு தெரிந்த பாஷைகளில் பெருநாள் வாழ்த்து என்று சொல்லிக் கொள்ளுவது பிரச்சனை இல்லை, இவர்களாக ஒரு ஃபத்வாவை கொடுக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஈது முபாரக்குங்கிறது குரான்லேயோ ஹதீஸ்லேயோ இல்லை, ஆனா நம்ம நமக்குரிய தாய்மொழிகள்ல பெருநாள் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ளலாம் என்று சொல்லி நடுநிலைமையாளர்கள் என்று தங்களை கருதி கொள்ளக்கூடிய சிலர் சொல்லக்கூடிய ஒரு வழக்கத்தை பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, வாழ்த்து சொல்லுதல் என்கிற ஒரு கலாச்சாரம் இஸ்லாத்தில் உள்ளதா? யார் யாரை வாழ்த்துவது? இதுவே முதலில் கேள்விக்குரிய ஒரு விஷயம். மாற்று மத கலாச்சாரங்களில் அவர் இவர்களை வாழ்த்தி பேசினார், ஆர்டர், வாழ்க, நீங்க வாழ்ந்துருங்க, நீங்க நல்லா இருங்க, அவர் நல்லா இருங்கன்னு சொல்லிட்டா நல்லா இருந்துருமா? நீங்க நல்லா இருக்க அல்லாஹ் உதவி செய்வானாக என்று பிரார்த்தனை செய்யலாம், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும் என்று துவா செய்யலாம். நாம் இன்னொருவருக்கு ஏவல் கட்டளையிடுதல் தொனியில பல்லாண்டு வாழ்க, நீண்ட காலம் வாழ்க, நெடுநாள் வாழ்க, வாழ்க வளமுடன், இப்படி நாம சொல்லிட்டோங்கிறதால அவங்களுடைய வாழ்க்கை அப்படி அமைஞ்சிருங்கிற கட்டாயம் ஏதேனும் இருக்கிறதா? ஒருவரை வாழ வைப்பது என்பது இறைவனுடைய ஆற்றலின் பால் உள்ள ஒரு விஷயம்.
அதனால் வாழ்த்து சொல்லுதல் என்கிற கலாச்சாரமே இஸ்லாமிய கலாச்சாரத்திற்கு எதிரானது. மற்றவர்கள் தேர் இழுக்கிறார்கள் என்பதற்காக சந்தனக்குடி இஸ்லாத்தில் நுழைந்ததல்லவா? அதுபோன்று பொங்கல் வாழ்த்து, தீபாவளி வாழ்த்து, தமிழ் புத்தாண்டு வாழ்த்து, சரஸ்வதி பூஜை வாழ்த்து, கிறிஸ்துமஸ் வாழ்த்து, புத்தாண்டு வாழ்த்து, தமிழ் புத்தாண்டு வாழ்த்து, தெலுங்கு புது வருட வாழ்த்து என்று மற்றவர்கள் சொல்லுவது போல நமக்கும் ஒன்று வேண்டும் என்பதற்காக ஈது முபாரக், நோன்பு பெருநாள் வாழ்த்து, ஹஜ்ஜு பெருநாள் வாழ்த்து என்கிற நிலை இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்ப பெருநாளுக்குன்னு எதுவுமே ஸ்பெஷலா இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. பெருநாளுக்கு என்று அல்லாஹுடைய தூதர் தொழுகையை கற்றுத் தந்திருக்கிறார்கள். திடலில் சென்று தொழுவது, இரண்டு பெருநாட்களிலுமே ஈகை, நோன்பு பெருநாளிலே சதகத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய நோன்பு பெருநாள் தர்மத்தை வழங்கி மகிழ்வது, ஹஜ்ஜு பெருநாளிலே குர்பானி பிராணிகளை அறுத்து இறைச்சிகளை தேவையுள்ளவர்களுக்கு வழங்கி மகிழ்வது, இதை விட பெரிய சந்தோஷம் மகிழ்ச்சி வேறு என்ன இருக்கிறது? அப்படி நீங்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது எதையாவது சொல்வதாக இருந்தால் சலாம், ஹதீஸிலே வந்திருக்கிறது. சிறந்த விஷயம் சலாமை பரப்புவது அப்படிங்கிற விஷயம். அதை நாம் ஒருவருக்கு ஒருவர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அல்லாஹ் உங்களுக்கு அமைதி ஏற்படுத்தட்டும், அல்லாஹ் உங்களுக்கு அருள் பொழியட்டும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும், இதை விட சிறந்த வாழ்த்து வேறு எதுவுமாக இருக்க முடியாது. எனவே பெருநாள் தினத்திற்கென்று பரிமாறிக்கொள்ள சிறப்பான எந்த ஒரு வாழ்த்து வாசகத்தையும் இஸ்லாம் கற்றுத்தரவில்லை. ஈது முபாரக் என்பதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அல்லாஹ் இஸ்லாத்தை அதன் தூய வடிவிலே விளங்கி செயல்பட்டு அதற்குரிய நன்மைகளை நிறைவாக பெற்று மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய கூட்டத்தில் என்னையும் உங்களையும் சேர்த்தருள்வானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.